ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாளையங்கோட்டையில் பள்ளி மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட கலை திருவிழாவில் மாணவர் வரையக்கூடிய பானை ஓவியம் பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு பானையில் அழகாக பெயிண்ட் பண்ணுறாங்க. இதற்காக இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழலை காப்போம். அதை எப்படி வெளிப்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். அது கூடவே மணல்லையும் சிற்பங்கள் செய்ய ஆரம்பித்தாங்க குழந்தைங்க. ரொம்ப அருமையாக செய்கிறாங்க பாருங்கள். மணல் சிற்பத்தில் என்ன செய்கிறாங்கன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மணல் சிற்பத்தை தொடர்ந்து அடுத்து மாணவர்கள் சதுக்கு சிற்பம் சோப்பில், சாக் பீஸில் இந்த மாதிரி பல வகையான பொருட்களை வச்சு சதுக்கு சிற்பம் செஞ்சுருந்தாங்க. அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் அப்படியே பார்த்துட்ருங்க. அதோட மாத்திரம் இல்லை, மைதா மாவில் கூட சில சிற்பங்களை செஞ்சுருந்தாங்க. காய்கறியை வச்சு செய்யக்கூடிய காய்கறி சிற்பம், சாக்பீஸ் சிற்பம் எவ்வளோ நுணுக்கமாக பண்ணுறாங்க பாருங்கள். சோப்பு சிற்பம் அழகான ஒரு ஃப்ளவர் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். சோப்பு சிற்பத்தில் மற்றொரு வகை. சோப்பு சிற்பத்தில் ஒரு ஆந்தை அழகாக அவுட்ரு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து முழு சிற்பமாக பண்ணுறாங்க. பிளாஸ்டர் பாரிஸ் அதில் கூட சதுக்கு சிற்பத்தை மொத்தமாக இருந்து இருந்து பகுதியை வெட்டி எடுத்து அழகாக ஒரு கொக்கு பண்ணுறாங்க. ஃபுல்லாக களிமண் சிற்பங்கள் பாருங்கள். களிமண் சிற்பத்தில் எந்த சிற்பம் அழகாக இருக்குங்கிறத பாருங்கள். அவங்க எவ்வளோ அழகாக அந்த கை விரல்களில் வச்சு அந்த களிமண்ணில் எவ்வளோ அழகான உருவங்களை உருவாக்குறாங்க பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.